அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஒரு ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பார்வை செய்து மிதுன ராசியில் செவ்வாய் அமர்ந்து மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே குரு செவ்வாய் இரண்டு கிரகமும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். செவ்வாய் பகவான் வந்து மகர ராசிக்கு நான்கு பதினோராம் வீட்டிற்கு அதிபதியானவர். மகர ராசியில் வந்து செவ்வாய் உச்சமடைகிறார். மகர ராசியிலே நேசமடையக்கூடியவர் மகர ராசிக்கு விரய தைரிய வீரியஸ்தானாதிபதியாக குரு பகவான் வருகிறார். குருவும் செவ்வாயும் ஒரு வீட்டில் கூட்டணி சேரும்போது அந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு தொந்தரவுகளை ஏற்படுத்துவார்கள். உங்கள் பிள்ளைகள் வழியிலும் பங்காளிகள் உடன் பிறந்தவர்கள் வழியிலும் கொஞ்சம் எதிர்வாதம் மனஸ்தாபங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடத்தில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து பெயர்ச்சியாகிறார். ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை மிதுன ராசியிலே செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்வார். மகர ராசிக்கு ஆறாவது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் வந்து சக்கா போர்டு போடக்கூடிய நேரமாக இருக்கிறது. கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது பகை எதிர்ப்புகள் விலகும். உங்களை எதிர்த்து கொண்டிருந்த பகையாளி எதிரிகளுடைய தொல்லை நீங்கும். சொத்துக்கள் வழியில் வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் உள்ளவர்களுக்கு நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு பத்திரங்களை வாங்கிட்டு வரலாம்.
பழைய கடன் பழைய பாக்கிலாம் இருந்துச்சுன்னா கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் ஆறாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது நல்ல வேலை கிடைக்கும். தடையின்றி வருமானம் வரும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கடந்த ஏழு வருடமாக மகர ராசி என்பர்களுக்கு விவசாயத்தில் வந்து பெரிய அளவு போட்ட முட்டு வலி செலவை எடுக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நான்காம் வீட்டின் அதிபதி செவ்வாய் வந்து ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது விவசாயிகள் நல்ல மகசூல் எடுக்கலாம். வெள்ளாமை வந்து நன்கு வளரும், நல்ல மகசூல் எடுக்கலாம். அதே மாதிரி ஆடு மாடு கால்நடை கோழி நல்லா வளர்ச்சி உண்டு. ஆறாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், கூடுதல் சம்பளம் இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம். ஆறாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தெல்லாம் உயரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறலாம். பதக்கம்லாம் வாங்கிடக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய தைரியம் திறமெல்லாம் அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் வந்து வெளிப்படுத்தலாம். குருபகவானை விட்டு செவ்வாய் விலகும் போது மகர ராசி என்பதற்கு திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், வரன் பார்த்தா வரன் உடனே செட் ஆகும். உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது பிள்ளைகள் வழியில், பூர்வீக சொத்துக்கள் வழியில், அண்ணன் தம்பி பங்காளிகள் வழியில் ஏதோ ஒரு தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய நிலையெல்லாம் மகர ராசி என்பதற்கு ஏற்பட்டிருந்திருக்கும். அதெல்லாம் வந்து அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் நிவர்த்தி ஆகிறது. ஆறாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நேரு ஏழாம் பார்வையால் விரயத்தை பார்வை செய்கிறார். விரயச் செலவு, தண்ட செலவுலாம் குறையும். நீங்கள் கடன் பெற்றிருந்தால் கடனை கொடுத்து அடைக்கலாம். கடன் அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அயன சயன போக விரயஸ்தானத்தை செவ்வாய் பார்வை செய்யும்போது படுத்தால் நன்றாக உறக்கம் வரும். உங்களுக்கு பயம் போயிடும். தைரியமாக செயல்படலாம். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மகர ராசியின் மேல் விழுகிறது. தைரியம், தன்னம்பிக்கை கூடும். உடல் பலமாகும். உடல் நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். இந்த மருத்துவ செலவெல்லாம் குறையும். சுப மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டின் மேல் விழுகிறது. பாக்கியத்திலே கேது அமர்ந்திருக்கிறார். குருச்செவ்வாய் இரண்டு கிரகங்கள் பாக்கியத்தை பார்வை செய்யும்போது குலதெய்வ வழிபாடு தடையின்றி செய்யலாம். குலதெய்வங்களுக்கு போய்ட்டலாம். குலதெய்வ அருள் கிடைக்கும். தந்தை தந்தை வழி உறவுகளிடம் எதிர்வாதம் இல்லாமல் குதர்க்கவாத பேச்சுகளை தவிர்க்க வேண்டும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படின்னு தந்தையிடமும் தந்தை வழி உறவுகளிடமும் மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் வந்து பணிந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஆறாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது முருகனுடைய அம்சம்தான் செவ்வாய். முருகனை வழிபடலாம். ஆறுபடை முருகன் ஸ்தலங்களுக்கு சென்று முருகனை வழிபடலாம். முருகனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக மகர ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்வார். நிலபோல சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மகர ராசி என்பதற்கு சுகக்கேடு நீங்கும். வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், சொத்து சேர்க்கை உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்கள் வீடு, மனை, நிலம் நீங்கள் சொன்ன விலைக்கு விற்பதற்கான வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி வரை ராகு நட்சத்திரத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக முயற்சி செய்யலாம். அரசு வழியில் நன்மை உண்டு. அரசு ஆதரவுடன் மகர ராசி என்பர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூன்றாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு நட்சத்திரத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் நினைச்ச காரியங்கள், எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி அடையும். ஏன்னா வெற்றி ஸ்தானாதிபதி தான் செவ்வாய், லாபஸ்தானாதிபதி தான் செவ்வாய். நல்ல லாபங்களை கொடுக்க போகிறது. உங்களுடைய சுய முயற்சி, சுய உழைப்பு, சுய சம்பாத்தியத்தால் மகராசி என்பர்கள் லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்வார். ஆறாவது வீட்டிலே குரு நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது சேமிப்புகள் உயரும். குரு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து சுப காரியங்களை செய்து வைக்கப் போகிறார். குடும்பத்தில் வந்து சுப மங்கள காரியங்கள் நடக்கும். மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். வாக்கிலே, உங்கள் குடும்பத்திலே, தனஸ்தானத்திலே மந்தக்காரகன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஐப்பசி மாதம் வரை பணப்பிரச்சனை நீங்கும், குடும்ப பிரச்சனை நீங்கும். பெரும்பாலும் மகராசி என்பதற்கு சனி வக்கர காலம் உங்களுக்கு நல்ல நேரம் தான். சனி பகவானுடைய வக்கர காலமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் மகர ராசிக்கு சாதகமாக இருக்கிறது.
மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு உங்கள் முயற்சி, உங்களுடைய உழைப்பு, அதற்குண்டான வருமானங்களை தாராளமாக தடையின்றி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஐந்தாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு புத்திர பாக்கியத்தை கொடுப்பார், திருமண பாக்கியத்தை கொடுப்பார், குடும்பத்தில் சுப விசேஷங்களை ஏற்படுத்துவார். குரு பலன் இருக்கும்போது மகர ராசி என்பர்கள் எல்லா வழியிலும் லாபம்தான். நீங்கள் வந்து சௌக்கியமாக சேமமாக வாழக்கூடிய வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய ஐம்பத்தி ஐந்து நாட்கள் செவ்வாய் பெயர்ச்சி, மற்ற கிரகங்கள் நட்சத்திர சார பெயர்ச்சி பலன் மகர ராசிக்கு ஒரு நல்ல நிலையை காட்டுகிறது. சக்கா போடு போடுகிறது. இந்த நேர காலம் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் உண்டு. ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல வளர்ச்சி உண்டு. காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அரசு தேர்வு எழுதலாம். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் மகர ராசி என்பதற்கு உண்டு. இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்கள் பார்க்கும்போது முன் கோபம், எளிதில் வந்து எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுதல். மகர ராசி என்பர்கள் உணர்ச்சி வசப்படாதீங்க, முன் கோவப்படாதீங்க. கொஞ்சம் வந்து தன்மையாக குடும்பத்தில் பணிவாக நீங்கள் வந்து அன்பாக பேசி காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு கால நேரமாக இருக்கிறது. மகர ராசி என்பர்கள் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது, புதனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது புதனுக்கு செவ்வாய்க்கும் பகை, பகைவன் வீட்டில் செவ்வாய் அமரும்போது எல்லா பிரச்சனைகளும் சமரச பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காணலாம். பரம்பரை பகை சமாதானமாகும். வீரம், வேகம், விவேகம், ஆத்திர அவசரம், பழிவாங்கும் எண்ணங்கள் குறைந்து பெருந்தன்மையாக மன்னித்து விடும் பக்குவம் எல்லோருக்குமே வரும். கோச்சாரத்திலே காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது புத்திர பாக்கியம் உண்டு. சகோதர சகோதரிகள் ஒற்றுமை உண்டு. மகர ராசி என்பதற்கு கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் வெற்றி அடையலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.